அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், எதிரிகளின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மிகவும் அற்புதமான ஒரு துஆ. நமக்கு துன்பங்களை விளைவிக்கக்கூடியவர்கள், நமக்கு பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள், நமது எதிரிகளின் கொடுமைகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்காக நாம் இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை வழங்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆ. அதனைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. எதிரிகளின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மிகவும் அற்புதமான ஒரு துஆ. நாம் இதனை ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். எதிரிகளால் ஏற்படக்கூடிய அந்த துன்பத்திலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய வீட்டையும் நம்முடைய குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அக்ஃபினாஹு பிமா ஷிஅத அல்லாஹும்ம இன்னா நஜ்அலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். அல்லாஹும்ம அக்ஃபினாஹு பிமா ஷிஅத அல்லாஹும்ம இன்னா நஜ்அலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். யா அல்லாஹ், நீ விரும்பியவாறு இவனை தடுத்துக்கொள். யா அல்லாஹ், அவர்களுக்கு எதிரில் உன்னை ஆக்குகிறோம், மேலும் அவர்களும் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம்.